சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் பத்தொன்பது இருபத்தி இரண்டு. நன்மை செய்ய மனுஷன் கொண்டிருக்கும் ஆசையே தயை. ஆமேன். இந்த நாளில் தயையை குறித்த ஒரு டெஃபனிஷனை ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். அதாவது நம்ம நம்ம வந்து தயை நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஒரு கைண்ட் ஹார்ட்டட் பர்சனாக இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் நம்ம மேலே எப்படி இருக்கிறார்? தயையுள்ளவராக இருக்கிறார். நாம யாரு? அவருடைய பிள்ளைகள். அப்ப இந்த குணாதிசயம் நமக்குள்ள இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். அப்ப இந்த தயைனா என்ன அப்படின்னு ஆண்டவர் சொல்றாருன்னா, நன்மை செய்யறதுக்கு நமக்குள்ள ஒரு ஆசை இருக்கும் தெரியுமா? அந்த ஆசைதான் தயை அப்படின்னு ஆண்டவர் இன்னைக்கு நம்மளுக்கு தெரியப்படுத்துகிறார். அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? நன்மை செய்யறதுக்கு நமக்குள்ள என்ன ஒன்று இருக்கணும்? ஆசை இருக்க வேண்டும், விருப்பம் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். விருப்பம் இல்லாமே நன்மை செய்யலாமா அப்படின்னு கேட்டா நன்மை செய்யலாம். சில பேர் கடமைக்கு நன்மை செய்யறாங்க, சில பேர் பேருக்காக நன்மை செய்யறாங்க, புகழுக்காக நன்மை செய்கிறார்கள். அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா பேர் புகழுக்காக தான் நன்மை செய்யறாங்க. ஆனா நம்ம கிட்ட ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் அவருடைய பிள்ளைகள்கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒருத்தருக்கு நன்மை செய்யும் போது ஆசையோட நன்மை செய்யணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆமேன். கடமைக்காக செய்யக்கூடாது, செய்யணுமேன்னு செய்யக்கூடாது, கழிச்சு விடுறதுக்காக செய்யக்கூடாது. இதையெல்லாம் ஆண்டவர் நீங்க ஒரு நன்மை செய்யும் போது நம்மளுக்கு மட்டும் இல்லை, யாருனாலும் சரி, உலகத்துல ஒரு நன்மை ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க செய்யறாங்கன்னா அவங்கள கர்த்தர் எப்படி பார்க்கிறாருன்னா, அவங்க என்ன இருதயத்தோடு இந்த நன்மையை செய்கிறார்கள், எந்த நோக்கத்தோடு இந்த நன்மையை செய்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம கிட்டையும் பார்க்கிறார், ஒவ்வொருவரிடத்திலையும் பார்க்கிறார். அதனால நம்ம நன்மை செய்யும் போது ஆசையோட நன்மை செய்ய வேண்டும். அதுதான் நம்மளுக்கு வந்து பெரிய ஒரு பிரதிபலனை நம்ம வாழ்க்கையில் என்ன செய்ய வரும், கொண்டு வரும். ஆமேன். அப்ப பார்த்தீங்க அப்படின்னா, நன்மை வந்து நம்ம ஆசையோடு செய்யறது நமக்கு பகைக்கிறவர்களாக இருக்கலாம், நம்மளை பகைக்கிறவர்களுக்கு நாம் நன்மை செய்கிறதா இருக்கலாம், அல்லது தீமை செய்தவர்களுக்கு நாம் நன்மை செய்கிறதா இருக்கலாம், நம்மளுடைய உறவுகளுக்கு நண்பர்களுக்கு நன்மை செய்கிறதா இருக்கலாம். எந்த ஒரு கேட்டகரி பீப்புளுக்கும், அதாவது நன்றி இல்லாத சில பேருக்கு தொடர்ந்து நன்மை செய்ய சொல்லுவார். அதாவது எந்த விதமான கேட்டகரி பீப்புளுக்கும் நீங்கள் வந்து நன்மை செய்யும்போது அதை வந்து ஒரு விருப்பத்தோட ஆண்டவரை முன் வச்சு ஆசையோட நீங்கள் அந்த நன்மையை செய்யும்போது அதற்குரிய பலன் அவங்க கிட்ட இருந்து வருதோ இல்லையோ, கண்டிப்பா நீங்க நன்மை செய்யறதுக்குரிய பலன் உங்களுக்கு ஆண்டவர்கிட்ட இருந்து கண்டிப்பா வரும். நிச்சயமாக அந்த பிரதிபலன் ஆண்டவர்கிட்ட இருந்து வந்தே வரும். ஆமேன். பாருங்களேன், கடைசியில மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்துல கூட ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் பார்த்தீங்களா, நீங்க வந்துட்டு நான் பசியா இருக்கும்போது எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்க, ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும்போது ட்ரெஸ் கொடுத்தீங்க, நான் சிறையில் இருக்கும்போது என்னைய பார்க்க வந்தீங்க, வியாதி இருக்கும்போது விசாரித்துங்க. இதெல்லாம் நன்மைகள். இதையெல்லாம் வந்து இந்த யாருக்கெல்லாம் நீங்கள் செஞ்சீங்களோ அது எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் கடைசியில் சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ கிரெடிட் யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் உங்களுக்கு அந்த கிரெடிட்டை கொடுப்பார். ஒருவேளை அந்த ஜனங்கள் உங்களுக்கு திருப்பி செய்யாட்டினாலும் கர்த்தர் என்ன செய்வார்னா, நீங்கள் இப்படி ஆசையோட உண்மையோட செய்கிற நன்மைகளுக்கு கண்டிப்பாக தேவன் பிரதிபலனை வைத்திருக்கிறார், வைத்து வைத்திருக்கிறார். அதை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்து கொடுக்கும்போது நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. கொடுக்கும்போது கர்த்தர் இதையெல்லாம் கவனித்திருக்கிறாரா, நான் செய்த இந்த நன்மையெல்லாம் கணக்கில் வச்சிருந்தாரா அப்படின்னு சொல்லி நீங்கள் சந்தோஷப்படுகிற அளவுக்கு கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்து கர்த்தருடைய நாமத்தை என்ன செய்வார், உங்கள் வாழ்க்கையில மகிமைப்படுத்துவார். அதனால நன்மை செய்வோம். அதை வந்து துக்கத்தோடு அல்ல, கடமைக்காக அல்ல, ஆசையோடு நன்மை செய்வோம். ஆண்டவருடைய தயையுள்ள இருதயத்தை நாம் பிறரிடத்துல காண்பிப்போம், கர்த்தரை வெளி காண்பிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வார்த்தையின்படி நாங்கள் ஆசையோடு பிறருக்கு நன்மை செய்து உம்முடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்க தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராக, கிருபை செய்வீராக. எங்கள் இருதயத்தை அதற்கு பழக்குவிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.